ரீடிங் எடுக்கக்கூடிய அசசர் கேடர் மொத்தமும் மொத்த கேடரும் சர்ப்ளஸ் ஆக போகிறது. பொதுமக்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. ரீடிங் எடுத்து எடுக்கக்கூடிய வேலை மொத்தமாக சுமார் நாற்பதனாயிரம் போஸ்டுகள் காலியாக போகிறது. இதை தடுப்பதற்கும் இந்த ஸ்மார்ட் மீட்டர் வச்சுட்டாக்கா நாம் வந்து சிம் கார்டு வாங்கி கொண்டு தான், அதாவது செல்லுக்கு நாம் சிம் கார்டு வாங்குற மாதிரி நாம் மின் மீட்டரை பொறுத்துட்டா சிம் கார்டு வாங்கிட்டு அதில் தான் அதில் தான் கரண்ட்டு வாங்குவோம். இரநூறு ரூபாய்க்கு உண்டான கரண்ட்டு தான் நாம் உபயோகப்படுத்த முடியும். இரவு பன்னெண்டு மணிக்கு மின்சாரம் க சிம் கார்டோட பணம் சரியாக போச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு க பணம் இல்லை என்றால் கரண்ட் ஆட்டோமேட்டிக்காக கட்டாக போயிடும். நம்ம வந்து என்ன அந்நேரத்துக்கு எங்கே வீட்டில் டிரான்ஸ்ஃபார்மர் பீஸ் போச்சா, மெயின் சப்ளை போய் போச்சா, ஒன்றுமே தெரியும். நாம் பொதுமக்களாகிய நாம் இனி நாட்டில் படிச்சுட்டு வேலையில்லா திண்டாட்டம் நிறைய பெருகி கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி ஸ்மார்ட் மீட்டர் வைக்கிறதுனால வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக மின் வாரியத்தை நாற்பதாயிரம் போய் போச்சுனாக்கா வேலை இல்லாமல் போயிடும். அதே மாதிரி பொதுமக்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் வைக்கிறதுனால பத்தாயிரம் ரூபாய் ஒரு மீட்ரு மேலே, இந்த பத்தாயிரம் மீட்ரு வந்து யார் தலை மேலே வருதுனாக்கா பொதுமக்கள் ஆகிய நம்ம மேலே தான் வந்து விழ போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நூறு யூனிட் மின்சாரம் கண்டிப்பாக தடைபடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா விவசாய விவசாயிகளுக்கு மின்சாரம் வந்து கண்டிப்பாக இலவச மின்சாரம் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குடிசை விலைக்கு மீட்டர் பொருத்த பொருத்தப்பட மாட்டாங்க. பொருத்தான்னாக்கா அது கரண்ட்டு கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. இதெல்லாம் பார்க்குறேன்னாக்கா நாம் வந்து இந்த ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தத்தை நாம் பொதுமக்களுக்கு கண்டிப்பாக எடுத்து உரைக்கணும் சொல்கிறதுக்காக நாங்கள் பொதுமக்களுக்கிட்ட இந்த ஸ்மார்ட் மீட்டரை நீங்கள் போ உங்கள் உங்கள் கருத்துக்கு இதுக்கிறதுக்காக நாங்கள் தமிழ்நாடு மொத்தத்தையும் இரு மக்களை சந்தை இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தோழர்களை, நீ பார்த்தீங்கன்னா இந்த ஏன் ஸ்மார்ட் மீட்டர் வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம்னாக்கா வேலை வாய்ப்பு போயிடுது. ரெண்டாவது வந்து நிறைய பேர் இளைஞர் இருக்காங்க. இந்த கா இதெல்லாம் போக்கணும்னா இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார், எட்டு எட்டாக பிரிச்சுன்னு சொல்லுவார். அந்த எட்டு எட்டுன்னாக்கா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம். அந்த எட்டு மணி நேரம் என்னடானாக்கா காலையில் ரெண்டு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரலாம் ஒரு ரேட்டு, மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணியில் ஒரு ரேட்டு, இரவு பத்து மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி ஒரு ரேட்டு, இப்படி பண்ண போகிறாங்க ஸ்மார்ட் மீட்டர் வச்சாக்கா. இதெல்லாம் பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்மார்ட் மீட்டர் வரதுனால என்ன ஆகுது அப்படி தெரிஞ்சுக்கிட்டதால நாங்கள் பொதுமக்கள் மாதிரி பிரச்சாரமாக கொண்டு போயின்னு இருக்கோம். இதை நீங்கள் இதை பயன்படுத்தி எங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் வலு சேர்க்கணுமா கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நல்குகிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இப்போ நிறைய பேர் இளைஞர் இருக்காங்க. இந்த கா இதெல்லாம் போக்கணும்னா நீ இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார், எட்டு எட்டாக பிரிச்சுன்னு சொல்லுவார். அந்த எட்டு எட்டுன்னாக்கா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம். அந்த எட்டு மணி நேரம் என்னடான்னாக்கா காலையில் ரெண்டு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரலாம் ஒரு ரேட்டு, மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணியில் ஒரு ரேட்டு, இரவு பத்து மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி ஒரு ரேட்டு, இப்படி பண்ண போகிறாங்க ஸ்மார்ட் மீட்டர் வச்சாக்கா. இதெல்லாம் பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்மார்ட் மீட்டர் வரதுனால என்ன ஆகுது அப்படி தெரிஞ்சுக்கிட்டதால நாங்கள் பொதுமக்கள் மாதிரி பிரச்சாரமாக கொண்டு போயின்னு இருக்கோம். இதை நீங்கள் இதை பயன்படுத்தி எங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் வலு சேர்க்கணுமா கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நல்குகிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் பொதுமக்களாகிய நாம் இனி நாட்டில் படிச்சுட்டு வேலையில்லா திண்டாட்டம் நிறைய பெருகி கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி ஸ்மார்ட் மீட்டர் வைக்கிறதுனால வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக மின் வாரியத்தை நாற்பதாயிரம் பேர் போச்சுனாக்கா வேலை இல்லாமல் போயிடும். அதே மாதிரி பொதுமக்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் வைக்கிறதுனால பத்தாயிரம் ரூபாய் ஒரு மீட்ரு மேலே, இந்த பத்தாயிரம் மீட்ரு வந்து யார் தலை மேலே வருதுனாக்கா பொதுமக்கள் ஆகிய நம்ம மேலே தான் வந்து விழ போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நூறு யூனிட் மின்சாரம் கண்டிப்பாக தடைபடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா விவசாய விவசாயிகளுக்கு மின்சாரம் வந்து கண்டிப்பாக இலவச மின்சாரம் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குடிசைகளுக்கு மீட்டர் பொருத்த பொருத்தப்பட மாட்டாங்க. பொருத்தான்னாக்கா அது கரண்ட்டு கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. இதெல்லாம் பார்க்குறேன்னாக்கா நாம் வந்து இந்த ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தத்தை நாம் பொதுமக்களுக்கு கண்டிப்பாக எடுத்து உரைக்கணும் சொல்கிறதுக்காக நாங்கள் பொதுமக்களுக்கிட்ட இந்த ஸ்மார்ட் மீட்டரை நீங்கள் போ உங்கள் உங்கள் கருத்துக்கு இதுக்கிறதுக்காக நாங்கள் தமிழ்நாடு மொத்தத்தையும் திரு மக்களை சந்தை இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தோழர்களை, நீ பார்த்தீங்கன்னா இந்த ஏன் ஸ்மார்ட் மீட்டர் வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம்னாக்கா வேலை வாய்ப்பு போயிடுது. ரெண்டாவது வந்து.